திருக்கடவூர் சென்று அபிராமி அமிர்தகடேஸ்வரரை வழிபட்ட பிறகு பக்கத்துல துணையாக இருக்கக்கூடிய, தங்கைக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த அண்ணனையும் நம்ம சேர்த்து வழிபடும் பொழுது, ஏன்னா அவர் அழைச்சு அருள் கொடுக்கிறார். எப்படி அபிராமி வந்து அழைத்த மாத்திரமே வந்தாலோ அதே மாதிரி இங்க நாராயண பெருமான் அழைத்து அந்த தாமரை பூவை கையில் வச்சு கொடுக்குற அந்த அந்த பொசிஷனை நீங்க பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து அழுதுருவீங்க. அந்த அளவுக்கு அந்த பெருமாளுடைய அருள் இருக்கிறது. தாமரைனாலே நமக்கு நன்றாகவே தெரியும், அது லக்ஷ்மி. நம்ம போறது எதுக்காக? லக்ஷ்மியினுடைய அருள் வேண்டிதான். அப்ப இந்த இடத்துல வந்து ஆயில்ய நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் இருக்கிறதுல ஒன்பதாவது நட்சத்திரம். நம்மளுடைய டிஎன்ஏ டிஎன்ஏவை வந்து ரீஸ்ட்ரக்சர் ஆக்கணும்னா ஆயில்ய நட்சத்திரம் மஸ்ட். அப்ப ஆதிசேஷன் ஆ ஆதிசேஷன் வந்து யாரோட நிறைய தொடர்பாகி இருப்பாருன்னா பெருமாளோட தான் தொடர்பாகி இருப்பார். பள்ளி கொண்டிருப்பதாக இருக்கட்டும், ஆபரணங்களாக இருக்கட்டும், எல்லாமே. அதனால இந்த ஆலயம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அவருடைய சிரசிலேயே அமிர்தம் இருக்கிறது.
ம்.
அந்த அமிர்த கலசத்தை தன் சிரசிலேயே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தாங்கி வைத்திருக்கிறார். அதனால அமிர்தம் என்பது அழியாத வாழ்க்கையை நமக்கு தருவது. எப்படி அமிர்தம் வந்து கர்ம வினையினால் ஆணவத்தால் தீங்கு செய்த தேவர்களுக்கு அமிர்தம் அந்த ஆணவத்தை நீக்கி இறையருளையும் ஆயுள் பலத்தையும் எல்லா பலத்தையும் தந்ததோ, அதே மாதிரி நம்ம பாவம் செஞ்சிட்டோம்னு பயந்து அஞ்சி ஒடுங்கி தவற திருத்திக்கணும்னு நினைப்பவர்களுக்கு ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த திருத்தலம். மகாலட்சுமியினுடைய அருளை பெருமாளே நேரடியாக தன் கைகளின் மூலம் கொடுப்பது மிகப்பெரிய விஷயம். ஸ்ரீதேவி பூதேவி, ஸ்ரீதேவி கடலில் தோன்றியவள், பூதேவி பூமியில் இருப்பவள். அப்ப பூமியில வாழணும்னா அஞ்சு பூதத்துல ரெண்டு பூதம் ரொம்ப முக்கியம். நீரும் நிலமும் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நீரும் நிலமும் நம்ம உடம்புல குறைஞ்சு போச்சுன்னா நம்ம உடம்பும் இல்லை, பூமியும் இல்லை. இது ரெண்டும் அதிகமானதுதான் இந்த பூமி வாழ்க்கை.